திரு நரேஷ், இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் கடுமையா சில விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறார்.
உருவாக்குனது.
எழுபத்தி பேப்பரே படிக்கிறது இல்லை போல, என்ன நடக்குதுன்னே தெரில, நாங்கள் ஏற்கனவே பெரிய கூட்டணி அமைச்சிட்டோம், நாங்கள் தான் பெரிய கட்சின்னு சொல்லிட்டாங்க, இதெல்லாம் தெரியாமலே வந்து விஜய் இருக்கிறாருன்னு சொல்றார். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியை பாஜக மற்றும் பலர் அப்படின்னு விஜய் விமர்சனம் பண்ணதை அவரை காயப்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறேன். அதற்கான பதில். ரெண்டாவது அவர் ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. ஜெயலலிதா அவர்களை நீங்க வந்து ரோல் மாடல்னு சொல்றார் விஜய். ஜெயலலிதாவை ரோல் மாடல்னு சொல்லிட்டு யாரை வந்து ஊழல் சக்தின்னு சொல்றாரு? அவங்க ரோல் மாடலாக இருந்தால் எப்படி ஊழல் சக்தின்னு எங்களை விமர்சிக்க முடியும் அப்படின்னு ஒரு கே எதிர்கேள்வியை கேட்கிறாரு.
நான் ரெண்டாவது கேள்விக்கு முதல் பதில் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஜெயலலிதா அம்மையாரை ரோல் மாடல்னு சொல்லிட்டு யாரை ஊழல் கட்சின்னு சொல்றாரு அப்படின்னா, அப்போ ஜெயலலிதா அம்மையாரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊழல் சக்தின்னு சொல்றாரா? அப்படி எடுத்துக்கலாமா?
அது உலகமே சொல்லுது. ஏன்னா ஜெயலலிதா
இல்ல, அவர் அப்படி சொல்றாரா நான் மீன்
இல்ல இல்ல
தண்டிக்கப்பட்டவர்,
பண்றேன். அவர் அவர் கேள்வி
யாரை அறிக்கை
ஜெயலலிதா
கேட்டிருக்காரு.
வைத்துக் கொண்டுன்னு தான் கேட்கிறார்.
இப்ப இருங்க இருங்க
தண்டிக்கப்பட்டவர்,
செங்கோட்டையனை பத்தி தான் அவர்
இருங்க
யாருமே சொல்ல தேவையில்ல,
சொல்றார்.
நான் நான் முதல் நான்
கோர்ட்டு சொல்லியிருக்கு.
செங்கோட்டையனை பத்தி தான் அவர் சொல்றார்.
நான் முதல் சுற்று பேசுறேன்னா நான் முதல் சுற்று பேசுறேன், நான் அவர்கிட்ட பேசுறேன். இப்போ அவரே தான் அதே ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, என் மேல இருந்த அந்த குற்றச்சாட்டு நான் நிரூபணம் நிரூபிக்கப்பட்டு நான் நிரபராதியா வெளியே வந்துட்டேன் அப்படின்றாரு. செங்கோட்டையன் அவர்கள் மேலேயும் அதே மாதிரி தான், அவர் குற்றம் சாட்டப்பட்டு ஜெயிலுக்கு போனார் தான், அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் அவர் விடுவிக்கப்பட்டு வெளியே வந்துட்டார்.
சார், செங்கோட்டையன் ஜெயலலிதா ஆட்சியிலையும் அமைச்சராக இருந்தார், எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலையும் அமைச்சராக இருந்தார்.
எடப்பாடி ஆட்சியில அதுதான் அதுதான் சொல்ல வரேன்.
அவர் ஊழல்வாதின்னு அவர் எடப்பாடி கருதுனா எப்படி அவரை மந்திரியா வச்சிருந்தாரு?
இப்போ அதை தான் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சரி,
நான் அவர் வந்து ஊழல்வாதின்னு ரெண்டு பேரையும், அதாவது அவரே அவரே இல்ல இல்ல அவரே வந்து சேர்த்தவாரி அவர் மேல அவரே அடிச்சுக்கிறார், வேற எதுவுமே கிடையாது.
அவரை சேர்த்த விஜய்கிட்டையும் சேர்த்து கேளுங்க. அவரை கட்சியில சேர்த்திருக்கிற விஜய்கிட்டையும் சேர்த்து கேளுங்க கேள்வியை.
அவர் யார் யாரை குறிப்பிடுறாரோ அதை அவர் தான் பதில் சொல்லணும் முதல்ல. ரெண்டாவது விஷயம் நீங்க கேட்டீங்க, பாஜக தலைமையில் மற்றும் பலர். இதற்கு முன்னாடியும் பாஜக தமிழ்நாட்டில் திமுகவுடன் கூட்டணி வச்சிருக்கு, அதிமுகவுடன் கூட்டணி வச்சிருக்கு. ஆனா கூட்டணி பேசுறதுக்காக இங்க இருந்து யாரும் டெல்லிக்கு போகல, அங்க இருந்து தான் இங்க வருவாங்க. அது வந்து அன்றைய ஜெயலலிதா அம்மையாரா இருந்தாலும் சரி, கலைஞர் அவர்களா இருந்தாலும் சரி. ஆனா இங்க இருந்து எடப்பாடி பழனிசாமி கார்காரா மாறி அங்க போறதும், அமைச்சர்கள் தனித்தனியா போய் பாருதும், இருங்க இருங்க வரேன் இருங்க வரேன் இருங்க நான் சொல்லிடுறேன்.
ஏன் கனிமொழி போனதை நீங்க பார்க்கலையா அக்கா? கனிமொழி போனதை நீங்க பார்க்கலையா? முந்தா நாள் தானே போனாங்க.
இந்த மாதிரி முதலமைச்சராக இங்க இருந்தவரே டெல்லி போய் பேசக்கூடியதும், இங்க இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி கட்சியா சேர்றவங்க டெல்லியில இருக்கிறவங்களை சந்திச்சு கூட்டணியில அறிவிக்கிறதும், இதுதான் வந்து டெல்லி தலைமையில, அதாவது என்டிஏ தலைமையில, அதாவது பாஜக தலைமையில அதி மற்றும் பலர் அப்படின்னு சொல்றாரு. அதுல இன்னொன்னு என்னன்னா, அண்ணனே வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாரு. பாஜக கொடுத்தது, மத்திய அரசு கொடுத்தது பதினோரு மருத்துவக் கல்லூரியே, இருபத்தி ஒரு மருத்துவக் கல்லூரியே பாஜக அரசு மத்திய அரசு கொடுத்தது அப்படின்னு சொல்றாரு அண்ணன். இதுவே வந்து ஒரு மாநில சுயாட்சி பேசக்கூடிய கட்சி என்ன சொல்லுன்னா, நாங்கள் சண்டையிட்டு பெற்றோம் அப்படின்ற உரிமையை பெற்றோம்னு தான் சொல்லும், அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லாது.
பலனடைந்தது தமிழ்நாடு. இல்ல இல்ல பலனடைந்தது தமிழ்நாடு.
இது வந்து நான் எப்படி சொல்றேன்னா, அதாவது இன்றைக்கு அதிமுக அதனுடைய இந்த கூட்டணி அமைக்கிறதன் மூலமா அதனுடைய தலைமையை இழந்துச்சு, அதோடைய தன்மையை இழந்துகிட்டே வருதுன்னு நான் இங்க சொல்றேன்.
வார்த்தை என்னவா இருந்தானே, பலனடைந்தது தமிழ்நாடு.
ஏன்னா மாநில சுயாட்சின்னு நாங்க பேசுறத எப்படி அண்ணனே வந்து கொஞ்ச நேரத்துல மாத்திட்டாரு பாருங்க. இன்னைக்கு வந்து ஏதோ நாங்க மத மத சார்பற்ற ஒரு கொள்கை கொண்ட ஒரு கட்சியா தமிழ்நாட்டில் இருக்கோம்னு சொல்லக்கூடிய அதிமுக இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கூட்டணி தொடருது இல்லையா, இந்த இந்த ஒரு தேர்தல் முடிஞ்ச உடனே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா மத சாயங்கள் அங்க வந்து இப்பயே வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா மதவாதத்தையும் தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு கட்சியாக அதிமுக மாறப்போகுது. இதை தடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக, ஒரு தூய சக்தியாக தவெக இங்க வளர்ந்திருக்கின்றது தான் யதார்த்தம். முக்கியமா அண்ணா இப்போ வந்து வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க.
இந்த வாக்குறுதிகளை ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே கொடுத்துருக்காங்க. கைபேசி இலவசமாக கொடுப்போம்னு சொன்னாங்க. கடன், கல்வி கடன் ரத்து இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, அன்னைக்கே சொல்லியிருக்காங்க, கொடுக்கல. பழைய ஓய்வூதிய திட்டம் அண்ணன் கூட சொன்னாரு, திமுக கொடுக்கல, போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அதே வாக்குறுதி அவங்களும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் திரும்பவும் அதையே கொடுத்து வரும்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பரந்தாமண்ணன் சொல்லும் போதும் நம்பகத்தன்மை இல்லை, அதனாலதான் திமுகவுக்கு அப்போ வாக்களிச்சாங்கன்னு சொல்றாரு இல்லையா. இப்போ இதே மாதிரி அஞ்சு அஞ்சு வாக்குறுதியா வந்து ஒரு ஒரு கட்சிகளா வெளிப்படுத்துறதுக்கு தன்மை என்னன்னா கவர்ச்சி வாக்குறுதிகளை முதல்ல சொல்லுவாங்க. இதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவும் சில கவர்ச்சி வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அதை செயல்படுத்த முடியாத நேரத்தில் தான் இப்போ வாக்குறுதிகளை செயல்படுத்த முடியாத திமுக விமர்சனத்தை அவங்களும் சந்திக்கிறாங்க. ஸோ இப்படி இது வரைக்கும் ஆண்டவர்கள் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத ஒரு இடத்துல இருக்கிறதுனால தான் அவர்கள் மீதான நம்பிக்கை குறையுது, தவெக மீதான ஒரு ஆதரவு குரல் எழும்புது. ஸோ இந்த இடத்துல தான் அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு சக்தியா மாறிட்டு வராங்க அப்படின்றத நம்ம முன்வைக்கிறோம்.
ராம்கி
தெரியலைங்க, அவரை விடுங்க, அவருக்கு ஒன்றும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்றது தான் சரியான அப்ரோச்.
இல்லைங்க, இத்தனை அது ஒரே ஒரு பதில் மட்டும்.
ஆக்சுவலா
இத்தனை ஆண்டுகளாக அரசியல் களத்தில் இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர், நான்கு ஆண்டு முதலமைச்சராக இருந்தவர், அவர் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய துறை பதிமூன்று சொந்த மாநில மக்களை வந்து சுட்டுக் கொள்றதை நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றவரை நம்ம வந்து அவரை வந்து தெரியல அப்படின்னு சொல்லிடலாமா? யார் கண்ட்ரோல்?
நடவடிக்கை மிகச்சரியாக தான் எடுத்தோம். திமுக மாதிரி நான் கேடயமா இல்லை, திமுக மாதிரி குற்றவாளிகளுடைய கேடயமாக இல்லை.
நடவடிக்கை எதுவுமே எடுக்கல, இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. அவர்களை போய் சந்திக்கவே இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அது நான் நான் ஒரு கருத்தை பதிவு வச்சுறேன். இல்லை, அவர் அவ்வளவு விமர்சனத்தை பண்றாரு.
மூன்று
எங்களுடைய பொதுச்செயலாளர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறது கரெக்டு தானே. எழுபத்தி ரெண்டு நாட்கள் பண இந்த பிரச்சனைக்கு பிறகு பனையூரில் ஒரு நிமிடம் இருங்க.
மூன்று மாதங்கள் ஆகியும் இன்றைய வரைக்கும் தூத்துக்குடி மக்களை தூத்துக்குடி மக்களை போய் சந்திக்கல எடப்பாடி அவர்கள்.
நீங்க பேசின போது நான் குறுக்கிடல. நான் என்னுடைய என்னுடைய தருணம், நீங்க வாங்க பேசலாம்.
அவர் அவருடைய அரசு, அவருடைய நிர்வாகம் கொலை செஞ்சிருக்கு, கொலை செஞ்சிருக்கு.
நூத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு இல்ல இல்ல நூத்தி எண்பத்தி ரெண்டு நூத்தி நூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளில் கோடிக்கணக்கான மக்களை சந்திச்சிருக்கு.
அந்த நீதிமன்றம் அந்த ஆணையம் சொல்லுது. கொலை செஞ்சவங்களை நேர்ல போய் பார்க்கிறதுக்கு மனம் இல்லாத, ஈரம் இல்லாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு விஜய் அவர்களை பேசுறாரு.
ஒரு நிமிடம் இருங்க பிரதர். பிரதர் நான் பதில் சொல்றேன். நீங்க ரொம்ப விமர்சனம் பண்ணிருக்கீங்க, நான் பதில் சொல்லிடுறேன்.
பேசுங்க பேசுங்க.
எழுபத்தி மூணாவது இடத்துல ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறவங்களை பத்தி நம்ம விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மூணாவது இடத்துல வர்றவங்களுக்கு ஒரு பெரிய கூட்டம் வருங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். கமல் அவர்கள் மத்திய சென்னையில் கமல் வேட்பாளர் நின்ன போது ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ஓட்டை வாங்கினாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஓட்டை அவங்களால வாங்க முடியுமானா முடியாது. மூன்றாவது இடத்துல ஓடுறவங்களை பத்தி நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய
சார், சார் அதே அதே தென் சென்னையில அதிமுக மூன்றாவது இடத்துல வந்தது சார் போன பார்லிமெண்ட் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
இருக்கட்டும் சார், இருக்கட்டும் சார். நாங்க வந்து கூட்டம் அன்னைக்கு கூட்டணி இல்லை சார்.
மதுரையில, கோவையில, தேனியில, ராமநாதபுரத்துல,
இன்னைக்கு இன்னைக்கு மிருக இன்னைக்கு
ஏழு இடங்கள்ல
திருநெல்வேலியில
பிரதர் பிரதர் இன்னைக்கு மிருக பலத்தோடு நாங்க கூட்டணி அமைச்சிருக்கிறோம்.
ஏழு இடங்கள்ல
என்ன பலம்?
என்ன? ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு பாஜக கூட்டணி இருந்திருக்கு.
மிருக பலம்
அன்றைக்கே பாஜக கூட்டணி இருந்திருந்தா இருபத்தி ஐந்து தொகுதியில ஒண்ணு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், இல்ல இல்ல ஒண்ணு வேண்டாம், ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்லிடுறேன்.
இல்ல இல்ல பாஜக கூட்டணி இல்ல இல்ல ஒரு நிமிஷம் பாரதி, எனக்கு ஒரு கிளாரிட்டி கொடுங்க, எனக்கு ஒரு கிளாரிட்டி கொடுங்க. இப்ப அமைச்சிருக்கிற கூட்டணியை மிருக பலம் கொண்ட கூட்டணின்றீங்களே, போன வாரம் வரையிலும் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, போன ஏப்ரல்லையே பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாங்க, பிரம்மாண்டமான கட்சி நம்மளோட கூட்டு சேர வரப்போகுது,
இருக்கிறதுலே புரியும் போயிடுச்சு எல்லாம் வரப்போகுதுண்ணா.
பிள்ளையார் சூதி
பெரிய கட்சி நம்மளோட வரப்போகுது அப்படிலாம் சொன்னாரு. மிருக பலம் தான் ஏற்கனவே வந்துடுச்சே, அப்புறம் எதுக்கு இந்த கூடுதல் பலம்?
எது இல்ல பதினெட்டு பிளஸ் இருபத்தொன்னு இப்ப பாய நீங்க நீங்க சொல்ற மாதிரி வந்து மெடிக்கல் மிராக்கிள் மாதிரி பொலிட்டிக்கல் மிராக்கிளாக நீங்க டிடிவி தினகரன் எங்கள் கூட்டணிக்கு வந்திருக்கிறாரு. நீங்க என்ன சொல்லுவீங்க?
நான் என்னன்ற ஒரு சின்ன இது காசி தப்பா எடுத்துக்கூடாது, இடைமறிக்கிறேன்னு காசி தப்பா ஒரு சின்ன விளக்கம் மட்டும் இல்ல, இதுக்கு மட்டும் விளக்கம் சொல்லுங்க.
தென் மா இல்ல தென் மாவ இல்ல தென் மாவட்டத்தை தென் இல்ல தென் மாவட்டத்தில் இல்ல நீங்க இல்ல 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 நான் தென் மாவட்டத்துல பாதிக்கும், நீங்க வைத்து வந்த வாதம் தென் மாவட்டத்துல பாதிக்கும், தென் மாவட்டத்துல பாதிக்கும். இப்ப பாதிக்காதா?
இல்ல காசி ஒரு சின்ன விளக்கம்பா.
இப்ப மிருகபலமான கூட்டணி வந்துருச்சா என்ன? பிளஸ் பண்ணிட்டு பேசுங்க. அடு அடுத்து வந்து அடுத்து
காசி ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு மிருக பலம் இல்ல
சோ அமமுக வந்த பிறகு மிருக பலம் பெற்றுடுச்சு இந்த கூட்டணி.
வந்து இல்ல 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 அடுத்து அடுத்து இல்ல இல்ல ஒரு ஒரு கருத்தை இல்ல விஜய் சார்ந்த ஒரு விஜய் விஜய் இல்ல இல்ல விஜய் சார் விஜய் சரி விஜய் சார்ந்த ஒரு ஒரு கருத்தை பதிவு வச்சார ஒரு ஒரு நிமிடம் இருங்க,
இல்ல அசுர பலம்னே சொல்லலாம். இல்ல காசி காசி இல்ல அசு இல்ல அசுர பலம்னே வச்சுங்க, மிருக பலமோட வேணாம், அசுர பலமே வச்சுங்க. ஆனால் உங்க கூட்டணியில் இருந்த தேமுதிக வெளியே போயிடுச்சு, ஒரு பாமகவா இருந்ததுல ஒரு பகுதி இருக்கு. இது அசுர பலமா மிருக பலமா?
இருக்கட்டும். இல்ல நான் அப்படி அப்படி நீங்க சொன்னீங்கன்னா தவெக வந்து இன்றைக்கு சிறுபான்மை வாக்குகளை பிரிப்பதற்காக தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கிறது. அதுல இருக்கிற பெரும்பான்மை இன்னைக்கு நான் என்னுடைய அப்சர்வேஷன் இல்ல இல்ல ஒரு நிமிடம் இருங்க, நான் பதில சொல்லிடுறேன்.
இல்ல நான் என்ன சொல்றேன், உங்க கூட்டணியிலிருந்து வெளியே போனவங்களை பத்தி நம்ம பேசலாம். அவங்க இப்பதான் எலெக்ஷன்ல வர போறாங்க அவங்க.
என்னுடைய அப்சர்வேஷன் கரெக்டா இருந்துச்சுன்னா ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் இன்னைக்கு விஜய் பின்னால நிக்கிற மாதிரி தெரியுது. விடுதலை சிறுத்தைகளுடைய விடுதலை சிறு நான் பார்த்த விதத்துல நீங்க சப்ஜெக்ட் கரெக்ஷனு விடுதலை சிறுத்தைகளுடைய ஓட்டு வங்கி தான் இன்னைக்கு அடிபட்டு இருக்குன்னு நான் வாதத்தை வைக்கலாம்.
அப்படி நீங்க சொல்ல முடியாது. அதை விஜய் விஜய் கட்சிக்காரங்களும் ஏத்துப்பாங்களா?
என்ன
ஏத்துக்க மாட்டாங்க அந்த கருத்தை.
அண்ணனே வந்து ஆ
நான் நான் ஒரு இல்ல விஜய் சார்
இல்ல கம்யூனிட்டி அது வாக்கு வங்கியை பத்தி சொன்னார்.
தவெகவுக்கு வந்து வாக்கு வங்கி அண்ணின்னு அண்ணன் ஒரு டெஸ்ட் வச்சு சொல்லியிருந்தாரு.
இல்ல சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் வெரிஃபிகேஷன் தான் சொன்னேன்.
தவெகவுக்கு ஏதோ அதுதான் அதுதான்
நான் வந்து நைல
இல்ல,
இல்ல அவரே
ஆதென்டிகேட்டடா நான் சொல்ல
அவருடைய பெர்செப்ஷன் அது,
தான் இல்ல இல்ல அவரே தான்
சப்ஜெக்ட்
அவர் அவருடைய ஊகம்.
வந்து அவரே தான் அன்டெஸ்டட்னு சொல்றாரு.
என்னுடைய என்னுடைய அனுமானம்னு தான் நான் சொன்னேன். என்னுடைய என்னுடைய அனுமான அனுமானம்னு தான்
இது வரைக்கும் தேர்தலே களம் காணாத அப்படின்றாரு. ஆனா எந்த இடத்துல எக்ஸாம் வச்சு இந்த வாக்குகள்லாம் இங்க வரும், இந்த வாக்குகள்லாம் அங்க போகுன்றதை அண்ணன் எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. அண்ணன் தனியா ஏதாவது சர்வே எடுத்தாரா
பொதுவாக
சப்ஜெக்ட் வெரிஃபிகேஷன் தான்.
தெரியல.
அரசியல் கட்சிகள் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்கன்னா, புதுசாக ஒரு பிளேயர் வந்து ஒரு ஓட்டு எடுக்கிறாரு அப்படின்னா அது முழுக்க நம்ம ஓட்டு நம்மளோட இருக்கு, எதிர்கட்சி ஓட்டு மட்டும்தான் அங்கே போகுது அப்படின்னு
பிரிக்குது
கண்டிப்பா அதை அதை அந்த விமர்சனம் வைப்பாங்க.
சொல்லுவாங்க. ஒவ்வொரு கட்சியும் அப்படியான கணக்கை போட்டுக்கோ.
ஏன்னா திமுகவும்
இல்ல
ரிசல்ட் வரும்போது தான் யார் ஓட்டு எங்க போயிருக்குன்னு தெரியும்.
இல்ல அவர் வெற்றி கழகம் சார்ந்த இன்னொரு பதிலையும் சொல்லிடுறேன்.
இல்ல, அவர் பேசவே இல்லை.
இருபத்தி ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிடுறேன். இருபத்தைந்து வயதுக்கு மேல ஒரு நபர் கூட இல்ல. எழுபத்தி நாலு வயசுல செங்கோட்டையன் மட்டும்தான் இருக்காரு. நீங்க ஒட்டுமொத்த மக்களுடைய வாக்கை வாங்காமல் எப்படி முதலமைச்சர் ஆக முடியும்? முதல்ல இந்த கால்குலேஷன் சொல்லுங்க.
ஏங்க
இருபத்தைந்து வயதுக்கு மேல லிமிட்டட் பீப்புள் தான் இருக்காங்க.
இது இது என்ன கால்குலேஷன் புரியலங்க.
நான் பார்த்த விதத்துல நான் அந்த அதாவது நாலு மணி நேரமும் அந்த ப்ரோக்ராமை பார்த்தேன்.
இல்ல எழு
அங்க வந்திருக்கிற அந்த மக்கள் இருபத்தைந்து வயதுக்கும் கீழே உள்ளவங்க, அதுக்கு மேல உள்ள ஓட்டு தான் பெரும்பான்மை ஓட்டு. அப்ப எங்க இருந்து வெற்றி பெற முடியும்? எழுபத்தி நாலு வயசுல செங்கோட்டையன் மட்டும்தான் அந்த கட்சியில இருக்காரு. எப்படி எப்படி நீங்க
அறுபத்தொன்னு அறுபத்தோரு வயசுல இருக்கிற ஆனந்த் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரலையா?
எப்படி நீங்க எப்படி நீங்க முதலமைச்சர் ஆக
அறுபத்தோரு வயசுல இருக்கிற ஆனந்த் ஞாபகத்துக்கு வரலையா?
நாற்பது வயசுல
முடியும்? எப்படி நீங்க முதலமைச்சர் ஆக முடியும்? அடுத்து ஆதவ அர்ஜுனாவை வச்சுக்கிட்டு நீங்க ஊழலை பத்தி பேசுறதெல்லாம் வந்து நீங்க பிளாக்ல டிக்கெட் வைக்கலையா?
அண்ணன் சொல்றது
நீங்க வித்த காசுல வந்து கோடிக்கணக்கான ரூபாய்க்கு நீங்க வந்து வரி கட்டிட்டீங்களா? காரை டாக்ஸி விற்கிறதுல
ஓகே, பல
இந்தியாவிலேயே
இருந்து எல்லாத்தையும் எங்களால பேச
பல
இரண்டாவது அதிக வரி கட்டக்கூடிய நடிகர்னு அவர் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க.
முடியும். அதாவது சாத்தான்லாம் வேதம் ஓதக்கூடாது.
ஓகே திருஜன்.
அண்ணன் அண்ணன் ஒரே விஷயம் முடிச்சிடறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு முன்னாடி எந்த காலத்திலையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவுடன் கூட்டணி வைக்காதுன்னு சொன்னது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவர் பேச்சை அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே தகர்த்து கூட்டணி அந்த தேர்தலை சந்திச்சாங்க மக்கள் நலனுக்காக.
மக்கள் நலனுக்காக வைக்கிறோம், மக்கள் நலனுக்காக வைக்கிறோம்.
அப்ப மக்கள் நலனுக்காக அன்னைக்கு அம்மையார் ஜெய சிந்திக்கல.
பதினோரு மருத்துவ பதினோரு கல்லூரிகளை கொண்டு வந்தோம். ஏங்க
அதாவது அவர்கள் தலைவரை அவர்களே இப்படிதான் கொச்சைப்படுத்துவாங்க, அவர்களுடைய கருத்துக்களை அவர்களே இப்படிதான் வந்து சாக்கடை அள்ளி வீசுறாங்க.
ஏங்க பண்டார அதாவது இல்ல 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 பண்டார பரதேசிகள்னு சொன்னவங்க கூட்டணி வைக்கலையா என்ன? அதெல்லாம் வந்து என்ன கூடா நட்பு கேடாய் முடியும்னு
அது அதையும் நான் கேட்கிறேன். அது அப்போ வந்து அவங்க செஞ்சது சரி, நீங்க செஞ்சது சரின்றீங்களா?
ஏங்க சார், ஜெய ஜெயலலிதா விட்டுருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களே போன சட்ட
சொன்னாரு. அதெல்லாம் வந்து
பார்லிமெண்ட் எலெக்ஷன்.
நாடாளுமன்ற தேர்தல் அப்ப இந்த தேர்தலில் எதிர்காலத்திலையும் வைக்க மாட்டோம்னாரு.
அதை தான் நானும் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேசினாரு இந்த இந்த மாதிரி.
ஏன் கலைஞர் சொல்லலையா கூடா நட்பு கேடாய் முடியும், என்னுடைய வாழ்காலத்திலே திமுக காங்கிரஸோட கூட்டணி இல்லைன்னு சொல்லலையா?
நான் அதான் சொல்றேன். ஆனா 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 ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அதாவது எல்லா இடங்கள்லயும் இந்த மாதிரி கருத்துக்களை மாற்றி மாற்றி பேசக்கூடிய தலைவர்களா இவங்க இருந்துகிட்டு தலைமை பண்பை பத்தி விஜய் அண்ணா கிட்ட பேசுறாங்க.
நீங்க என்ன ஸ்டாண்டர்டா இருக்கீங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம்.
அவங்க ஆரம்பத்துல இருந்து ஒரே ஸ்டாண்டர்ட் தான், ஒரே ஸ்டாண்டர்ட் தானே.
உங்க உங்க படத்தை வெளியிட முடியல. இல்ல உங்க ஒரு நிமிடம் இருங்க, உங்க படத்தை வெளியிட முடியல, அதுக்கு கூட
இது வரைக்கும் நிலைப்பாடுகளை மாற்றி பேசியதே கிடையாது.
ஓகே ஓகே
போர்க்குரல் கொடுக்க நீங்க தயாரா இல்ல. நீங்க என்னைக்கு மக்களுக்காக பேச போறீங்க?
அது நீதிமன்றத்துல இருக்குன்னா நீதிமன்றத்துல பேசிக்கிறாங்க.
நீங்க என்னைக்கு மக்களுக்காக பேச போறீங்க சொல்லுங்க.
ஓகே முன்னாடி ஒரு கேள்வி களத்தில் ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தோம். எப்படியும் தோற்கப் போகிறோம் என்று நினைத்துதான் தமிழ்நாட்டுக்கு பாஜக அரசு பட்ஜெட்ல நிதி ஒதுக்கவில்லை அப்படின்னு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் விமர்சனம் செய்திருந்தார். அந்த விமர்சனம் எப்படியும் தோற்கப் போகிறோம்னு நினைச்சு தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் தர தரல அப்படின்னு அவர் சொன்ன விமர்சனம் சரி என்று சரி என்று எண்பத்தி இரண்டு சதவீதம் பேரும், தவறு என்று பதிமூன்று சதவீதம் பேரும், கருத்து இல்லை என ஐந்து சதவீதம் பேரும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த நேயர்களுக்கு நன்றி. திரு பாரதி,
அதாவது அதாவது
வந்து எண்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் பாஜக தோல்வி உறுதின்றதுனால தான் அவங்க வந்து எதுவும் கண்டுக்கல நிதியில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏதோ லக்கில் நாலு சீட்டு வந்து ஜெயிச்சிருக்காங்க ஆடியோ ஏடிஎம்கே அலையன்ஸில். அந்த வாய்ப்பு இப்போ கிடையாது. அப்போ இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் கிடையாது. இன்னைக்கு த இன்னைக்கு வந்து தவெக அப்படின்ற ஒரு கட்சி அவங்கள முந்திக்கிட்டு முன்னாடி போயிட்டாங்கன்றதுனால தோல்வி உறுதி.
தவெக தனியா தானே சார் இருக்கு, ஃப்ரண்ட் ஆகலையா அது?
தனி, அது தனி ஃப்ரண்ட்ன்றது நான் முன்னாடி
ஒரு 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 முன்னணி ஒரு கூட்டணின்னு வரலையே.
சிங்கிள் ஃப்ரண்ட், சிங்கிள் ஃப்ரண்ட் தான், ஃப்ரண்ட் இல்லை சிங்கிள் ஃப்ரண்ட்.
நான் சொன்னது முன்னாடி அவங்க முன்னேறி போயிட்டாங்கன்னு சொல்றேன். ஸோ அவங்க வந்து இப்போ முன்னேறி போறதுனால அதற்கு வாய்ப்பே கிடையாது பாஜகவின் வெற்றி இங்க அப்படின்னு. double இன்ஜின் சொன்னாங்க இல்லையா, இப்போ ட்ரெயின்ல வந்து முன்னாடி ஒரு இன்ஜின் பின்னாடி ஒரு இன்ஜின், அந்த மாதிரி தான் அதிமுகவும் பாஜகவும்.
Don't worry, நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம். இன்ஜினே இல்லைன்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை.
நாங்க வந்து மாநிலத்தை இருமொழி கொள்கையை வச்சு நாங்க மாநிலத்தை வளர்த்துக்கிட்டு போறோம் முன்னாடி போவாங்க.
இன்ஜினே இல்லைங்கிறாரு, அதுக்கும் பதில சொல்லுங்க. இன்ஜினே இல்லைங்கிறாரு.
இவங்க இல்ல மும்மொழி கொள்கைன்னு நீங்க பின்னாடி வாங்கன்னு இழுத்துட்டு போறாங்க.
விஜய் விஜய் கிட்ட இன்ஜின் விஜய் கிட்ட இன்ஜினே இல்லைங்கிறாரு.
மாநிலத்தை வளர்க்கணும் நீங்க நிதி கொடுங்கன்னு அதிமுக கேட்பாங்க, பாஜக நாங்க கொடுக்க மாட்டோம்னு பின்னாடி இழுத்துட்டு போக போறாங்க.
விஜய் விஜய் கிட்ட இன்ஜினே இல்லைங்கிறாரு, அதுக்கும் சேர்த்து பதில சொல்லுங்க.
சோ ஆரம்பிச்ச இடத்துல தான் இந்த வண்டி நிக்க போகுது.
நீங்க முதல்ல மக்களை சந்திங்க.
டபுள் இன்ஜின் வேலைக்கு ஆகாது.
ஸோ இப்போ வெளிநாட்டு இப்போ நம்ம தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ஸு, ரொம்ப தூரத்துக்கு போகிற ரயில், அதிவேக ரயிலுக்கெல்லாம் வந்து முன்னாடி ஒரு என்ஜின் இருக்கும், பின்னாடி இருக்கும், ரெண்டும் தள்ளி வேகமாக போகும்.
அந்த இன்ஜினை கழட்டி விடணும் சார், அந்த இன்ஜினை கழட்டி விடணும் சார். இவங்க கழட்டாமலே இழுத்துட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க, அதுதான் பிரச்சனை.
இன்ஜினே இல்லையே, don't worry, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க.
நீங்க வந்து ரெண்டு இன்ஜின் வெவ்வேறு டைரக்ஷன்ல போக போகுதுன்றீங்க. திரு ஜென்ராம், நிறைவு பார்வை மிகச் சுருக்கமா. நன்றி நன்றி, மிக்க நன்றி, எல்லோருக்கும் நன்றி.
மாற்று கருத்தை சொல்லக்கூடாது.
இது கேள்விக்களம்.